மாலையபுரை கருப்பசாமிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புவனகிரி வாசனுக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, அன்னை காளிமகா தேவிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு.
வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தமிழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, karuppasamy உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமான வந்து இறங்கி என் வாக்கிலிருந்து ஞான காட்சிகளாய் சொல்லி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிட வேண்டும் அப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி போற்றிகளை சொல்லி வாழ்த்தி அழைக்கிறேன். வாழ்க. பெங்களூர் எல்லை பெங்களூர். கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, கண்ணான இடம் தேடி செல்லலாமா? கல்யாணத்தை பற்றி மன வருத்தப்பட்டவன் யாரப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. உன்னுடைய வீட்டுக்கு எல்லைக்கு போற வழியில இடப்புறத்துல ஒரு அம்மன் ஆலயம் இருக்கலாடா. அதுல இருந்து வடக்கே சென்று பார்த்தால் நாகம் சார்ந்த ஒரு தெய்வம் இருக்கு. ஆனா உங்க எல்லையில இருந்து சுற்றி வருகின்ற பொழுது தமிழ்நாட்டை சார்ந்த முனீஸ்வரம்னு ஒரு சாமி அந்த ஏரியால வராருல. ஆமா, உங்க குலதெய்வமா இருந்தும் இது நாள் வரை என் பிள்ளைக்கு மனக்கோலம் அமையல, கல்யாணம் அமையல, அவன் வாழ்க்கையே விரக்தியா இருக்குன்னு சொல்லி உன் பெற்றோர்கள் மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களாம். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். அதனால உனக்கு மனக்கோலம் எப்போ நடக்கும், அது ஏன் நடக்கல அப்படின்னு நான் கேட்டு பார்த்தேன். 3 தலைமுறைகளுக்கு முன்னால ஒரு பெண்ணின் சாபம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்குடா. அந்த சாபத்துக்கு ஒரு பரிபாலனம் இல்லாத காரணத்தினால் இன்று வரை 2 பேர்களுடைய வாழ்க்கை உன் வம்சத்துல குழப்பமானதா இருக்கும். சரியானாடா? அதுல ரொம்ப பாதிக்கப்பட்டவன் நீ. அதனால உனக்கு மனக்கோலம் நடக்குமான்னு கேட்டேன். தை மாதம் உனக்கு மாலை எடுத்து கொடுப்போம், கல்யாணத்தை முடிச்சிரும்னு சொல்லியாச்சு. கால் வந்துட்டுவான். பார்த்துட்டு போ. கம்பம் உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா மகனே. 6 மாதங்களுக்கு முன்னால உன் பிள்ளை கணவனை பிரிந்து மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தா. தன்னை அறியாம அவ உடம்புல ஏதோ ஒரு சாமி ஏறுறது மாதிரி ஏறி ஆடிக்கிட்டு இருந்தா. அதையும் நிப்பாட்டி இப்போ கட்டின புருஷனோட சேருவான்னு சொல்லி சேர்த்து வச்சுட்டேன். இதுக்கு அங்கிட்டு இன்னொரு குழந்தை பாக்கியம் வேணும். என்ன ஒன்று சொல்ல மாட்டேக்க? என் பேர் ஒப்பியா வச்சிருவியா? மாற்ற மாட்டியா? ஆம்பளை பையன் பிறப்பான், வச்சுக்கா. அதே மாதிரி உன் மகன் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு இங்கே வருவானா வரமாட்டானாங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இப்போ வந்து சேர்ந்தாச்சு. அடுத்து அவன் போகணும்னு உள்மனத்துக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கான். உங்கள்கிட்ட ஓப்பனாக பேசலை. போக வைக்கவா வேண்டாமா?
போனோம்னா பணக்காரனாக இருப்பான், இங்கே இருந்தால் ஒன்றை மாதிரி ஏழை எம்போக்கியாக இருப்பான். என்னப்பா செய்யணும்? போகணும் வரணும், நம்ம கூட அன்பாக இருக்கணும், அவ்வளோதான விஷயம். கால் வந்துட்டுவான் கருப்பசாமிக்கு வாங்க. நம்ம சொன்ன எவன் கேட்கான்? வாப்பா இந்தா வெற்றி உண்டு. மகனும் சென்னையிலிருந்து புறப்பட்டு அருமையாக சீமைக்கு செல்வான், சந்தோஷமா இருப்பான். வா பக்கத்து வருவான். நல்லா இரு மக்களே, ஆனந்தமாக இருங்க. கருப்பசாமி திருத்தணி வீட்டு ரோட்டு ஓரத்தில் ஒர்க் ஷாப் யார் வச்சிருக்கா? சரி, அம்மன் அருள் வேண்டி வந்தவன் யார்? கால் வந்துட்டுவான்.
நீங்க உட்காருங்க, அங்க போயிருங்க.
உட்காருங்க.
ஏன் நீங்க சைடில் உட்காருங்க, முன்ன தள்ளி போங்க.
அருளை கொடுப்போமா பொருளை கொடுப்போமா?
உட்காருங்க, பேக்கரி சாப்பிட்டு போயிடாது. வழிபாதை வேணாம். தம்பி நீங்களும் உள்ளதுக்கு இருக்கணும், அது பாதை இருக்கு.
இப்ப அந்த அருள் வந்து நீ என்னடா செய்ய போற?
இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாத இருந்தது, கோயில் கட்டணும்.
என்ன நடக்குன்னு
தெரியாத இருக்குது, கோயில் கட்டணுங்க. கோயில் கட்டி அருள் சொல்லணும்.
கால் வந்துட்டுவா.
வழியை பாருங்க, நடக்கிறதுக்கு தான் நான் வழி இருக்கேன். வழி
அப்படியா? சரி, கரெக்ட், ஓகே. அந்த கோவில் வந்து வளர்ந்துரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்கிடையில் பொருளாதார கஷ்டங்கள்லாம் இருக்கும், அந்த சோதனையை நீத்திக்கு தந்துடுறேன். ஆனால் அருள் வந்து வாக்கு சொல்லக்கூடிய சக்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் பிரவாகமாக அதை கிடைக்கக்கூடிய விதி இல்லை அப்படின்னு உத்தரவில் இருக்குது. அதனால் அதை முழுமையடைந்து வருகிற பொழுது அந்த வாக்கு என்னங்கிறத கேட்டு அந்த அம்மன் உன் கூட இருப்பாளா இருக்க மாட்டாளா தீர்ப்பளித்து இருக்க வச்சு தாரேன். கால் வந்துட்டுவா. ஏம்னா ஒரு வாக்கையும் வரத்தையும் பெறுவது பெரிதில்லை, அதை பெற்ற பின்பு மனிதன் நடந்து கொள்ளக்கூடிய தன்மையில தான் அதுக்கு மரியாதையும் இருக்குது, அதுக்கு நீதியும் இருக்குது. இது வந்து ஒரு சம்பாத்தியத்தினுடைய அடிப்படையில் போச்சுன்னு சொன்னால் தவறான வழியில் கொண்டு போய் விட்டுருண்டா. புரியுதா? இந்த அருள் வந்து வாக்கு சொல்லதானே, தவறான வழிகளில் பண ஆசை வந்துச்சுன்னா அது தவறான வழிகளில் கொண்டு போய் விட்டுரும். எத்தனை பேர் கேள்விக்கு பதில் சொல்லணும், எத்தனை ஆசைகள் அதில் இருக்குது தெரியுமா? அதனால் அதையெல்லாம் உனக்கு கடந்து போக முடியுமான்னு நான் கேட்டேன். ஏற்கனவே ஒரு 5 ஆண்டு காலங்களாக அது விஷயமா நீ கடினமான முயற்சி எடுத்திருக்கிற, பல பேர்களை போய் பார்த்துருக்க, அதில் நிறைய பணங்களையும் செலவழிச்சிருக்க, அதில் இதுவரை உனக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடைக்கல. ஆனால் அது எப்படி கிடைக்காம போனது எப்படி அப்படின்னு கேட்டால், உனக்கு தாரம்னு சொல்லி வருத்தி தாரம்னு சொன்னவன் சக்தி உடையவனா இல்லையாங்கிறதே உனக்கு தெரியாது. எவனோ ஒருத்தங்கிட்ட போய் கேட்கும், அவன் மூலமாக கிடைக்கும் நீ நினைக்கிற. ஆனால் அந்த அம்மனை கொண்டு வர முடியுமான்னு கொஞ்சம் பார்க்குறேன். கண்ண மூடி உட்கார் பாப்பா நீ.
காளியம்மன் எங்கப்பா இருக்கு?
காளியம்மன் ஊருக்கு புண்ணியம்மன்
அவ தான் உனக்கு அருள் தருவா, வாங்கிக்க. வெற்றி உண்டு.
நல்லா.
அடுத்து பின்னால் பேசலாம் மகனே. கருப்பசாமி, ஆமா, கோயம்புத்தூர். என் மகனுடைய வாழ்க்கையை நல்லாக்கணும்னு கேட்டு வந்தது யாரப்பா? உன்னுடைய மகனுக்கு நல்ல வாழ்க்கையும் தொழிலையும் அமைச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
கல்யாணம், தொழில்.
கால் வந்துட்டு வரலாம். கல்யாணம் அவன் விரும்புகிற பொண்ணை கல்யாணம் முடிச்சு வச்சா நீ சந்தோஷமா இருப்பியாப்பா? அப்படி ஏற்றுக்கிட முடியாது. அவனுக்கு உன் இஷ்டப்படி கல்யாணத்தை நடத்தி தாரேன், தெய்வீகமாக ஆக்கி தாரேன், தொழிலையும் உருவாக்கி தாரேன். இப்போதைக்கே நடந்தாச்சு, சந்தோஷமா இருக்கலாம், பார்த்து போகலாம். கருப்பசாமி, திருப்பூர் பெண்ணடியாள்.
திருப்பூர்.
கருப்பசாமி, என்னுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாக மன உபாதை அடைந்தது யாரு? உன்னுடைய வீட்டுக்கு போற எல்லையில ஒரு பிரதான சாலை மெயின் ரோடு இருக்குங்களா? அந்த ரோட்ல இடது பக்கம் பார்த்தா என் தங்கை மாரியம்மனுடைய ஆலயம் இருக்கு. அதுல இருந்து வலப்புறத்துல சென்று பார்த்தா ஒரு பள்ளத்துக்குள்ள கற்பராயன் இருக்காரு. இருக்காரா இல்லையா? அதுல எல்லையில சடைமுடியை போட்டு கழுத்துல நாகத்தை போட்டு முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு. ஆனா அது உங்களுக்கு வம்ச வழியில கும்பிடக்கூடிய தெய்வம் கிடையாது. அந்த எல்லையில உலாவக்கூடிய தெய்வம். கால் வந்துட்டுவான் வரலாம். உன்னுடைய மாமனார் வழியில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் இப்போதைக்கு போட்டி பொறாமையின் காரணத்தினால வேதனையவும் உடல் உபாதைகளையும் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகளையும் கொடுத்து தாண்டியாச்சு. இப்போ உன்னுடைய கணவனுடைய மனதில் இனிமேல் நம்முடைய சகோதர உறவு நிலைக்குமா நிலைக்காதா என்ற சந்தேகம் தோன்றிக் கொண்டிருக்கிறது. அதனால அந்த உறவுகளை பற்றியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சொத்தில் கிடைக்கக்கூடிய பங்குகளை தவறாமல் உனக்கு வாங்கி தந்துருந்தேன். குழப்பம் இல்லாமல் நடத்தாரேன். கடன் இல்லாமல் முன்னேற்றி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டுவான் வரலாம். வச்சுதான் வெற்றி உண்டு, படிப்படியாக முன்னேறிக்கலாம். நல்லா இருக்கும். கருப்பசாமி, காங்கேயம் கடன்பட்டு வேதனை அடைந்தது யார்? பச்சை சேலை. காலில் வந்துட்டு வா. வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க எல்லைக்குள்ள நான் கருப்பசாமி அங்க முன் தெய்வமா இருக்கேன். என்னப்பா உண்மையா இல்லையா? பக்கத்துல வா. 2.5 ஆண்டு காலங்களாக நீங்க ஜோதிடம் போய் பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய ஆட்சி காலம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு கஷ்டங்கள் சில இழப்புகள்லாம் இருக்குங்கிறத சொல்லியிருப்பாங்க. சொன்னாங்களா? அதுல உங்களுக்கு நிலவுலன் சம்பந்தமான சோதனைகளும் இப்போ நடந்துகிட்டு இருக்கும். நடக்கா? அதே போல அவசியமில்லாத வழக்குகள் விசாரணைகள்லாம் உங்களை தொடக்கூடிய விதி நடந்துகிட்டு இருக்கும். என்னடா இவைகளெல்லாம் மீறி ஒரு பக்கத்து கால் அல்லது கை பாதிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை நடந்திருக்கும். இப்படி இழப்புகள் எதுவும் இல்லாம நான் சனி பகவான்கிட்ட வர வாங்கி உங்க கடன்களையும் தீர்த்து உங்க டாக்குமெண்ட்டுகளையும் மீட்டி உங்களை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றி தந்தா போதுமில்ல செல்லங்களே. கால் வந்துட்டுவாங்க, கால் வந்துட்டுவாங்க. அடுத்தது கருப்பசாமி. அதே போல ஒருவருடைய உடலுக்குள்ள ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கண்ணை முடிக்காங்க, கண்ணை முடிக்காடா. அப்படியா? எதை வச்சு சரி பண்ணா? ரேஸ் கதிர் அலைகள் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் பார்த்து தான் அந்த வயத்துக்குள்ள இருக்கக்கூடிய கட்டியை தீர்க்க முடியும். வேற எந்த ஒரு கற்பனை வைத்தியத்தாலும் தீர்க்க முடியாது என்று மேலிருந்து உத்தரவு. அப்படின்னா அறுவை சிகிச்சை செய்யணும். புரியுதா? அறுவை சிகிச்சையின் மூலமாகத்தான் அந்த கட்டியை எடுக்க முடியும். அதனால அதில் ஆபத்து இல்லாம காப்பாத்தி உயிர்கண்டம் இல்லாம ஆக்கித்தாரேன். நல்லா புரிஞ்சுக்கா, குழப்பம் இல்லாமல் ஆக்கித்தாரேன். கால் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு 1000 கேள்வி இருக்கும், நான் சொல்லக்கூடியது மட்டும்தான் வாக்கு. கால் வந்துட்டு வாங்க. சென்னையில் உள்ள மருத்துவமனையின் மூலமாக உங்களுக்கு அந்த நோய் வந்து நிவாரணமாகும். அதில் அவனுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றித்தாரேன். சரியா? இப்போதைக்கு நிறைய நிலங்களுக்கு அட்வான்ஸ் போடக்கூடிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் எதுவுமே உங்களுக்கு நடக்காமல் நஷ்டம் அடைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதை கைகூட வைக்கிறேன். ஆசையை குறைச்சிக்காங்க, தேவையானதை வாங்கி தந்துடுறேன். வெற்றி உண்டு. பக்கத்தில் வா, என் பக்கத்தில் வந்து விபூதி வாங்கிக்கா, என்ன இழுக்காத அங்கிறதுக்கு என் ஸ்தானத்தில் இருந்து தாரேன். இந்த அப்படி மகனே, உனக்கு வேலை பிப்ரவரியில் கிடைக்கி. இந்த நல்லா இருப்பா, பார்த்து போங்க. கருப்பசாமி. ஆமாம் ஆமாம், கன்னியாகுமரி எல்லை, கேரளமும் தமிழ்நாடும்.
கன்னியாகுமரி.
பொண்டாட்டியை பிரிஞ்சவன் யாருடா? கால் வந்துட்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, உன் வீட்டுக்கு தெற்க சுடமாடசாமி இருக்காருடா. அதனுடைய கீழ்த்திசையில பார்த்தா சுடுகாடு தெரியுதுடா. கால் வந்துட்டாடா.
கசக்கி புழிஞ்சி எடுத்துட்டா. எப்பொழுது கல்யாணம் முடிச்சியோ அந்த கல்யாணத்திலிருந்து சரியாக 1.75 மாதத்திலிருந்து உன் வீட்டுக்குள்ள இடி விழுந்துருச்சு. உண்மையா இல்லையா? அதுல இருந்து பெற்றோர்களுக்கும் உனக்கும் மன கசப்பும் ஏற்பட்டது. மனைவிக்கு பின்னால போகவா பெற்றவங்களுக்கு பின்னால போகவான்னு ஒரு பெரிய குழப்பமே உன் உள்ளலைகளில் தோன்றி கடைசியில் யாரு கூடவும் போக முடியாம ஓம் முண்டாட்டி ஒன்று விட்டுட்டு போயிட்டான். காலில் விட்டுவான். கருப்பசாமி அவ வருவாளா அப்படின்னு நீ ஒரு பக்கம் கேள்வி கேட்டாலும் என்ன ஒரு கேள்வி கேட்க சொல்லுது? அவ உனக்கு வேணுமா? வேணும். உங்க அப்பா அம்மாவை வேண்டாம்னு சொல்லிடுவியா? சொல்ல மாட்டேன். அப்பா அவ வரமாட்டான். கால் வந்துட்டுவான். கால் வந்துட்டுவாடா. ஆமா, நீ ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொன்னா நான் ஒன்று சொல்லுவேன். நான் சொல்றது உண்மையா இருக்கும், நீ சொல்றது ஆசையா இருக்கும். உங்க அப்பா அம்மா உன் கூட இருந்தா நான் உன் கூட வந்து வாழ மாட்டேன் அப்படிங்கிற முடிவு அவ உள்ளத்துக்குள்ள இருக்கு. இப்போ அவ உனக்கு வேணுமா?
இப்போ அவங்க கூட வந்து தனியாக இருக்கிறதுனால இருக்கிறேன்.
இருந்துக்கிடுவேன். உன் வாழ்க்கையை நீ பார்க்கறதுக்கு முடிவுக்கு வந்துட்ட, உண்மைதானே? அதில் எந்த குழப்பமும் இல்லைல்ல. கால் வந்துட்டுவான். அப்படியா அப்படியா, அதையும் பேசிடுவோம். கலங்கருக்கு உள்ளத்தில் வருவோம். இதுக்கிடையில் உன் மனைவிக்கு வேற சொந்தக்காரங்க யாரோ தூண்டி விடுறாங்கிற ஒரு கலக்கமான எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்குடா. அந்த உறவுகளை கட் பண்ணி அவ சுத்தமாக என்கிட்ட வந்து சேரணும். என் மனைவியை நான் வச்சு காலம் கழிச்சுக்கிடுவேன். எங்கள் பெற்றோர்களுக்காக அவளை பயக்க மாட்டேன். ஆனால் யாரையும் வெறுக்காம நான் நடுநிலையோடு இருந்துக்கிடுன்னு சொல்கிறேன். இந்த அப்படி வந்து சேருதான். காப்பாற்றி தர வெற்றி உண்டு. ஓடிப்போ பாட்டு. கருப்பசாமி ஆமா ஆமா சரி. மங்களூர் எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான், தனக்கு ஒரு பாதை வகுக்காமல் இந்த தலைவன் வழியிலே நடப்பான். உள்ள வர யாரு கேட்டு வந்தா கால் வந்துட்டாங்க. உங்களுக்கு குழந்தை இருக்குல்ல, புரியுந்த கால் வந்துட்டாங்கடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா, உன் வீட்டுக்குள்ள ஒரு தெய்வ சக்தி வருது. அது யாருன்னு கேட்டேன். முன்னோர்கள் இறந்து போன ஆன்மாக்களில் அது ஒன்று. அதெல்லாம் கும்பிடுறீங்களா ஒழுங்கா? கும்பிடலை. ஆனா இப்போதைக்கு ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கொடுக்கும்படி கட்டளை இட்டாச்சு. முருகப்பெருமானுடைய அருளால உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும். வெற்றிவேல் முருகம்னு பேர் வைக்கணும். கால் வந்துட்டு வாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. கருப்பசாமி குழந்தை பிறக்கும்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டீங்களே, ஆனால் மருத்துவத்தில் எங்களுக்கு அப்படி ஒரு நல்ல பதில் வரலையே என்ன? அதனால் மருத்துவத்தை மீறி இந்த குழந்தை பிறந்துருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கு. நானே குழந்தையா வந்து பிறப்பேன். வச்சுக்கோ, வெற்றி உண்டு. ஜெயிச்சுக்கா மகளே, விபூதியை சிந்திராத. இந்தாடா நல்லாரு. பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. கருப்பசாமி ஆமா அப்படியா, சரி கரெக்ட் ஓகே. திரு கழு குன்றம்
திருக்கழுக்குன்றம்.
உங்க ஊர் எல்லைக்குள்ள எம்பெருமான ஸ்ரீராமருடைய ஆலயமும் பெருமாள் கோயிலும் அங்கே இருக்கு. இருக்கா இல்லையா? வாய் திறந்து பேசுவீங்களா? இருக்கு. சுமார் 16 ஆண்டுகளுக்கு முன்னால அந்த திருக்கோயில்களில் நடத்தக்கூடிய விழா கோலங்களில் ஊர் உலகமெல்லாம் பார்த்து மெய்க்கும்படி ஒரு கழுகு பறந்து வந்து அந்த குளத்து கரையவும் அருமையாக அந்த கோபுரத்தையும் வந்து அலங்கரிக்கும். ஊர் ஜனங்களெல்லாம் அந்த பறவையை இறை சக்தியாக நினைத்து வணங்குவார்கள். ஆனா இப்போ 16 ஆண்டுகளாக அங்க என்ன செய்யல, வரல. அந்த நீர் பொய்கையில் அருமையாக அபிஷேகத்துக்கு நீர் கொய்ய சென்றவர்களுடைய உயிர்கள் அங்கே பலியாக்கப்பட்டன. அதற்கு பின்பு அங்கு அந்த விழா கோலங்கள் சரியான முறைகளிலே நடக்கவில்லை. இது இயற்கையின் சுழற்சியா அல்லது தெய்வமே அந்த இடத்துக்கு வரதை நின்று விட்டதான்னு ஒரு சந்தேகம் ஊர் மக்களுக்கு பல ஏற்பட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குரு குருப்பா போய் ஒவ்வொரு சாமியார்கள், சித்தர்கள், யோகியர்கள், மகா ஞானிகளெல்லாம் போய் பார்த்து கும்பாபிஷேகத்தை நடத்தி எப்படியாவது அந்த பட்சியை வர வைத்து விட முடியுமா அப்படின்னு கேட்டு முயற்றாங்க. இன்று வர என்ன செய்யல, வரவே இல்லை. நான் எப்பொழுது அங்கு வருகிறேனோ அப்பொழுது அந்த பட்சிராஜன் வருவான். என்னை அழைக்கின்ற காலம் வரும், அப்பொழுது அந்த உலகமே அங்கு மெய்க்கும். கால் வந்துடுவான். 4 தலைமுறைகளுக்கு முன்னால உன்னுடைய முப்பாட்டை 3 பெண்களுடைய வாழ்க்கை அழிந்து போகுவதற்கு காரணமா இருந்தான். எத்தனை தலைமுறைக்கு முன்னால? 4 தலைமுறைகளுக்கு முன்னால முப்பாட்டை 3 பெண்களுடைய வாழ்வு அழிந்து போவதற்கு காரணமா இருந்தான். அப்படி காரணமாயிருந்து அந்த பெண்கள் சாபமிட்டு ஓ வம்சத்திலையும் 3 தலைமுறைக்கு பெண்கள் மங்களகரமாக வாழ மாட்டார்கள் என்று சாபமிட்டாள். அந்த சாபத்தின் அடிப்படையில் இதுவரை உங்களுக்கு இல்லற வாழ்க்கையே கிடையாது. உண்மையா இல்லையா மக்களே? உண்மையா? கால் வந்துட்டு வாங்க.
தாத்தா வழியில் உள்ள சொத்து பத்திரத்துல உங்களுடைய பெயர்களெல்லாம் எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்து பார்த்தேன். ஆனா இப்போ உங்களுடைய கண்ணுக்கு அந்த பத்திரம் காட்டப்படவில்லை. உண்மையா இல்லையா? அதுக்கு ஏன் என்று கேட்டேன். உங்களுக்கு சகோதரனாக இருப்பவர்கள் அந்த பத்திரங்களை சூறையாடப்பட்டு உங்களுக்கு சொத்துக்கள் தருவதற்கு இப்பொழுது வஞ்சம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையா? அந்த வஞ்சனையில உங்களுக்கு உண்டுங்கிறத தாய் பத்திரத்தை காட்டாம சரியான முறைப்படி எந்தெந்த ஆட்களை பார்த்தால் உங்களை மிராக்கிள் பண்ணி வெளியே தூக்கி எறிய முடியுமோ அப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் பார்த்து உங்களை பக்கத்தில் வரவிடாம நிறுத்தி வச்சுட்டான். அதனால உங்களுக்கு உரிமையான சொத்து எங்களுக்கு கிடைக்கணும், நாங்கள் முடிந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு அதை தான தர்மத்துக்கு கொடுத்துட்டு போவதுக்கு எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு. அந்த கேள்விதான் இப்பொழுது என்னிடம் உங்களுக்கு. வாஸ்தவமா? காலில் வந்துட்டு வாங்க. அதனால அப்படியா அந்த சொத்துக்களை நான் வாங்கி தந்துடுறேன். நீதிமன்றத்துக்கு போய் கிடைக்குமா அல்லது உள்வீட்டு பஞ்சாயத்திலே கிடைக்குமா? நீதிமன்றத்துக்கு போகாமல் உள்வீட்டு பஞ்சாயத்தில் உங்களுக்கு வாங்கி தரேன். நீங்கள் குடியிருக்கிறதுக்கு நிறைந்த இடத்தையும் தரேன். போதுமில்ல உங்களுக்கு ஆனந்தமாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
ராஜாசாமி பண்ணாங்க. பண்ணும்போதே பண்ணிட்டோம். இப்போ அதை ஆரம்பிக்கும் போது மூணு மூணு பேராக போயிடும்.
என்னது?
ஒரு குலதெய்வம் ராஜான்ற ஒரு சுவாமி.
குடும்பம் கட்டுக்குலையாமல் கொண்டு வந்து சேர்க்க அதை வணங்கிக்காங்க, வெற்றி உண்டு. அதுக்கு பிறகு சொத்து கிடைச்சிரும். நல்லா இருக்கலாம். இந்தாங்க, செல்வமாக இருக்க மக்களே. karuppasamy ஆமாம், அப்படியா? சரி, ஓகே ஓகே. ஆ, திண்டிவனம் தகப்பனும் மகனும் மன்னாதி மன்னரெல்லாம் பார்த்தவனா, அந்த மதுரை வீரனையே எதிர்த்தவனா, அப்பேற்பட்ட உன்னை பஞ்சாயத்தில் நிப்பாட்டிட்டாங்க. உண்மையா இல்லையாடா? உன் அருமை என்ன, பெருமை என்ன, அந்தஸ்து என்ன? இப்போ ரொம்ப சோகமான கதைகளோடு என்னை பார்க்க வந்திருக்க நீ, அப்படித்தானே? ஆனால் நீ வழக்கறிஞராக இருந்து இந்த நாட்டில் ஒரு ஆட்சியவே பிடிக்கக்கூடிய ஒரு தலைவன் தொண்டனாக இருந்த, உண்மையா இல்லையா? அதுக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள்ட்டையும் வின் பண்ணி பேசுனதெல்லாம் உண்டு. எல்லா பேரும் தூக்கி தூர எறிஞ்சிட்டான். இப்போ புதருக்குள்ள இருந்த பனங்காய் மாதிரி கிடக்க நீ. அதனால இப்போ உன் பிள்ளைக்கு நிலையான வேலையும் புனிதமான வாழ்க்கையும் அமைச்சு தரணும். உனக்கு இருக்கக்கூடிய கடனை தீர்த்து தரணும். மேல்கோர்ட்டில் ஒரு அப்பீல் பண்ண ஒரு கேஸ் ஒன்று கிடக்காத அடிச்சு தந்துட்டா நீ சந்தோஷமாயிருவலாடா. கால் வந்துட்டுவான். உங்க அம்மா அங்க வேற என்னப்பா வேணும்?
எலெக்ஷன் வருதுங்க ஐயா.
நீ என்ன நாமினேஷன் போட போறியா?
இப்போ நான் தலைவராக மறுபடியும் நிற்கலாமா வேணாமா?
கண்ணை மூடு. இந்தா வெற்றி உண்டு, நின்றுக்கா. நீ தான் அடுத்த தலைவர். இந்த தலைமை படத்தில் சம்பாத்தியம் நிறைய கிடைக்கும். நல்லா இருக்கு. பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. இந்தா மகளே, செல்வாக்கா
உடல் உட்கார்ந்து
உத்தரவு முடிஞ்சு விடுதுடா. அடுத்து பார்ப்போம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் முருகா. உன்னுடைய பெண்மகளுடைய வாழ்க்கையை மனம் குறையாம நல்லாக்கி தந்தா போதும்ல. வேற என்னப்பா வேணும்?
குழந்தை
என்னுடைய அருளால வரக்கூடிய பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதுக்கு பிறகு உன் வாழ்க்கையை பற்றி பேசுவோம். சரிதானா?
ட்ரீட்மெண்ட் போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ட்ரீட்மெண்ட் வேண்டாம்னு உத்தரவில் இருக்கு. கால் வந்துட்டு வரலாம். ஜெயிச்சு தாரேன். நம்பிக்கையோடு செயல்படுங்கள், ஜெயிச்சிருவோம். இந்த மகளே, இந்தாப்பா ஐஸ்வர்யமா கருப்பசாமி. ஆமா, அப்படியா? என்னப்பா?
அன்னதானம்.
ஆச்சா சரி. சேலம் கள்ளக்குறிச்சி. எங்களுக்கு ஏதோ செய்வன விவன கோளாறான ஏதோ பிரச்சனை நடக்கிறது மாதிரி தெரியுது. என் உடம்புக்குள்ள ஏதோ எரியுது, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு, அது என்னன்னு தெரியணும்னு கேட்டு வந்த கணவன் மனைவி. என்னப்பா வேணும் உங்களுக்கு?
அடிக்கடி
அங்கே தள்ளி இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி போ. நீங்கள் உட்காரு, கண்ணை மூடி உட்கார் பாப்பா. என்னையவே நினச்சிக்கா. காலை வந்துட்டு வரலாம். உன்னுடைய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி நடக்கிறத மாதிரியே உன் மனசுக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
தூங்கும் பொழுது ஏதோ நம்மளை ஒன்று ஒன்று தொடுகிறது என்ற ஒரு உணர்வு பிரமை இருந்துகிட்டு இருக்கு. அடிக்கடி உடல்நிலைகளில் வந்து உள்ளிருந்து எரிச்சலும் மேனியெல்லாம் காந்தலும் அதிகமான சுமை இருப்பது போன்ற நிலைகளும் இருக்கு. சில சமயங்களில் பகல்ல கூட நம்ம வீட்டுக்குள்ளே போனோம்னா வேற யாரோ இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு மாயை உணர்வு உன் உடம்புக்குள்ள தோணுது. புரியுதா? அப்படி அங்கே எதுவும் இருக்கா அல்லது இல்லையா? இது வெறும் மனப்பிரமையா? இதுக்கு ஒரு தெளிவும் கிடைக்கணும், நலமும் கிடைக்கணும் என்பது உங்களுடைய கேள்வி. கால் வந்துட்டுவாங்க. யூடியூப் ஆஃப் பண்ணி காப்பான். குடி அஞ்சு தேய்ச்சி குளிச்சுக்கோ. நிறுத்தி தரேன். இருந்து என்னை பார்த்து போங்க மக்களே. அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோண்டா. karuppasamy ஆமாம், அப்படியா? சரி. ராம்நாடு துபாய்க்கு போகணும். உன்னுடைய இடத்தை விற்று இருக்கிற கடத்தை தீர்த்து உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்புனா போதும்ல? கால் வந்துட்டு வரலாம். அந்த இடத்துல இந்த கனியை கொண்டு போடு, உச்சிஷ்டம் ஆயிரும். இந்த கடனை தீர்க்க வழிவகுத்து தரேன். ஒரு பிள்ளையை உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்க சந்தோஷமா இருப்பா. போயிட்டு வரலாம். karuppasamy ஆமாம், நாகர்கோயில் இல்லை. கண்ணே சஞ்சலா, உன் பேர் என்ன பெருமா? சஞ்சலா. கால் வந்துட்டு வா, பிறகு கொஞ்சலாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இன்னும் உன் மனசு பக்குவப்படலையே, எந்திரிச்சு இன்னொரு தடவை கால் விழு பார்ப்போம்.
இங்க முன்னாடி வாசல்ல வழி விடுங்க. ரெண்டு பக்கம் வழி விட்டு நில்லுங்க.
வரலாம். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சட்டப்படி உனக்கு சிலர் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? உண்மைதானே? அதில் வழக்குகளில் உன் பக்கத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய அளவுக்கு சில வழியை ஒன்று பண்ணணும். அடுத்ததாக உன்னை கட்டிய கணவன் இப்போ உனக்கு முழு எதிரியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவனால் வேற சில இடைஞ்சல்கள் மறைமுகமாக உனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடைஞ்சலிருந்து வெற்றியாக்கணும். நீ நடத்தக்கூடிய நிறுவனத்தின் மூலமாக உனக்கு சில கெட்ட பேர்களும் குழப்பமும் நடக்கு. அது பெண்கள் சம்பந்தமான மன வருத்தம். அவங்களே உன்னை குழப்பமாக்கி உன்னை தலகுனியை வச்சு காவலமாக்கிட்டாங்க. அதிலிருந்து விடுதலையாக்கி உன் நிறுவனத்துக்கு நிதி உதவியும் தரணும், வெற்றியாக்கியும் தரணும். இப்போ எனக்குன்னு ஒரு துணையை நான் தேர்ந்தெடுக்கவா வேண்டாமாங்கிற உள்குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்கு. அதுக்கு ஒரு முடிவையும் தந்து துணையும் தந்தா போதுமில்ல. கால் வந்துட்டு வா. ஒரு கேள்வி இருக்கு, என்னன்னு கேட்போம். ஒரு கேள்வி இருக்காமலா? என்னது?
பிள்ளைங்களோட வாழ்க்கை பொண்ணு,
ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை வந்து,
ரெண்டு பிள்ளைங்களுமே கேட்குது.
ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை அவளே தன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் விதி உடையவள்.
பொண்ணு.
அந்த வாழ்க்கை சிறப்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், உனக்கு சுமை இருக்காது. அடுத்த வாழ்க்கையை பற்றி அடுத்த பௌர்ணமியில் உத்தரவு சொல்றேன், தெளிவாயிக்கா. ஓடிப்போ.